நவராத்திரியின் ஐந்தாம் நாள் அம்பிகையை மோகினியாக பாவித்து வழிபட வேண்டும். நவராத்திரியின் மத்தியில் வரும் மூன்று நாட்களும் மகாலட்சுமி தேவியை வழிபட்டு பலன் பெற வேண்டிய காலமாகும். இந்த மூன்று நாட்களும் மகாலட்சுமியை திருவிளக்கு பூஜை செய்து வழிபடுவதால் அஷ்டலட்சுமிகளின் அருளும் கிடைக்கும். அன்னம் கிளி போன்ற பறவை கோலம் வரைந்து மனோரஞ்சிதம் அல்லது பாரிஜாதம் மலர்களையும் திருநீற்று பச்சிலையும் கொண்டு அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். தயிர் சாதமும் மாதுளை பூம்பருப்பு சுண்டல் அல்லது கடலை பருப்பு செய்து பந்துவராளி ராகத்தில் அமைந்த பாடல்களை பாடி அம்மனுக்கு சிவப்பு நிற புடவை அணிவித்து வழிபட வேண்டும். தங்கத்தை அளவில்லாமல் அள்ளித்தரக்கூடிய இந்த வைஷ்ணவி தேவியை மனதார வழிபட்டு வந்தால் வீட்டில் எப்போதும் குறைவின்றி சகல ஐஸ்வர்யங்களும் நிலைத்திருக்கும். குழந்தை வடிவிலான ஆறுமுகப் பெருமானை மடியில் அமர வைத்த கோலத்தில் காட்சி தரும் துர்க்கையின் ஐந்தாவது அவதாரமான இவள் வீரம் மற்றும் கருணையின் அடையாளமாக திகழக்கூடியவள். மகாலட்சுமியை மோகினியாக அலங்கரித்து வழிபடுவதால் செல்வத்தோடு பேரின்பம் கிடைத்து துன்பங்கள் நீங்கி சக்தி, தியானம், யோகம், மோட்சம் இவை அனைத்தும் கிடைக்கும்.